கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்து வசனங்கள் உள்ளன. கடந்த அதிகாரத்தில் ஓர் என்னும் மலையில் ஆரோனின் மரணத்தை குறித்து பார்த்தோம். அங்கு முப்பது நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அவனுக்காக துக்கம் கொண்டாடினதையும் பார்த்தோம். அவர்கள் அங்கிருக்கும் போது இந்த அதிகாரத்தில் கானானியனாகிய ஆராத் ராஜா இவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து இவன் யுத்தம் பண்ண வருகிறான். இவர்கள் அவனையும் அவனுடைய பட்டணங்களை எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி அந்த இடத்திற்கு ஓர்மா என்ற பெயரை இடுகிறார்கள். கர்த்தர் அந்த இடத்திலிருந்து ஓர் என்னும் மலையிலிருந்து சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் சுற்றி போக பண்ணபடியால் மக்கள் முறுமுறுக்கிறார்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிற காரணத்தினால கொள்ளிவாய் சர்ப்பங்களை கர்த்தர் அனுப்புகிறார். கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பி அநேகர் மரித்து போகிற காரணத்தினால ஒரு வெண்கல சர்ப்பத்தை மோசே செய்து கம்பத்தின் மேல் தூக்கி வைத்து அதை நோக்கி பார்க்கிறவர்கள் சுகமடைகிறார்கள். இந்த காரியமும் இந்த அதிகாரத்தில் உள்ளது. அதன் பின்பு பிஸ்காவின் கொடுமுடி, பிஸ்காவின் உச்சிக்கு வருகிறார்கள். அங்கிருந்து எமோரியன் ராஜாவாகிய சீகோன் இடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்புகிறார்கள். அவன் இவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து யாகாசுக்கு வருகிற காரணத்தினால அங்க யுத்தம் பண்ணி அவனுடைய பட்டணத்தையும் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். பின்பு யாசேர் பட்டணத்திற்கு வேவுக்காரர்களை அனுப்புகிறார்கள். அவர்களையும் இவர்கள் முறியடித்து அந்த இடங்களிலெல்லாம், எமோரியர் இருந்த இடங்களிலெல்லாம் இந்த இஸ்ரவேலர்கள் குடியேறுகிறார்கள். அதன் பின்பு கடைசியாக பாசானின் ராஜாவாகிய ஓக் இவர்களுக்கு விரோதமாக எத்ரே எனக்கூடிய இடத்துல என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து யுத்தத்துக்கு வருகிறான். அவனையே இவர்கள் முறியடித்து அவனுடைய பட்டணங்களையும் இவர்கள் தங்கள் வசமாக்கி கொள்ளுகிறார்கள். இந்த காரியங்கள் அனைத்தும் இந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் மூன்று வசனங்களிலும் கானானியனாகிய ஆராத் ராஜா அழிக்கப்படுவதை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. வேவுக்காரர் காண்பித்த வழியாக இஸ்ரவேலர் வருகிறார்கள் என்று தெற்கே வாசம் பண்ணுகிற கானானியனாகிய ஆராத் ராஜா கேள்விப்பட்ட போது அவன் இஸ்ரவேலருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவர்களில் சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போனான். இப்ப அவன் வந்து கானானியனாகிய ஆராத் இவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போகிறான். அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுத்தால் அவர்களுடைய பட்டணங்களை சங்காரம் பண்ணுவோம் என்று பிரதிக்கினை பண்ணுகிறார்கள். சிறைப்பிடித்து கொண்டு போனோன்ன சிலர் மக்களை, இஸ்ரவேலர்களை சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போனோன்ன இவர்கள் கர்த்தரை நோக்கி, இந்த ஜனங்களை எங்க கையில, இந்த கானானிய ஜனங்களை எங்க கையில ஒப்பு கொடுங்க, அப்ப அவர்களுடைய பட்டணங்களை சங்காரம் பண்ணுவோம்னு பிரதிக்கினை பண்ணுகிறார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர்களுக்கு கானானியரை ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது அவர்களையும் அவர்கள் பட்டணங்களையும் சங்காரம் பண்ணி அவ்விடத்திற்கு ஓர்மா என்று பெயரிட்டார்கள்.
எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரத்துல அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். அது யாருன்னா அந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்கள்ல மூப்பர்கள் வந்து அந்த கானான வேவு பார்த்து வந்த பின்பு துர்ச்செய்து பரம்ப செய்ததுனால சிலர் அவர்களுக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்திட்டு போலாம், எகிப்துக்கு திரும்பி போலான்னு சொன்னாங்க. சிலர் இல்லை, இவர்களோட யுத்தம் பண்ணலாம், இந்த கானானியரோட யுத்தம் பண்ணலான்னு இவர்களுக்கு விரோதமாக அந்த மலையில் ஏற துணிந்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியின் மோசேயும் பாளையத்தை அப்போது விட்டு போகவில்லை. அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இருந்து இறங்கி வந்து அவர்களை, இந்த இஸ்ரவேலர்களை முறியடித்து அவர்களை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள். சோ அந்த ஓர்மா மட்டும் அப்போது துரத்தினார்கள் இந்த கானானியர்கள், அமலேக்கியரும் கானானியருமாக சேர்ந்து. இப்போது இந்த கானானியரை எல்லாம் இவர்கள் முறியடித்து அவ்விடத்திற்கு ஓர்மா என்று பெயரிட்டார்கள். அவர்கள் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள். வழி நிமித்தம் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள். இந்த ஓர் என்னும் மலையில்தான் ஆரோன் மரித்து போனான். அங்கதான் அந்த இடத்துல தான் முப்பது நாட்கள் ஜனங்கள் வந்து அவனுக்காக துக்கம் கொண்டாடினார்கள். இப்ப இதுல நாலாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் மோசே வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கிய காரியங்கள் உள்ளன. இங்கு ஜனங்கள் முறுமுறுக்கிற காரணத்தினால அந்த ஜனங்கள் மனமடிந்து என்ன திரும்பவும் இந்த சிவந்த சமுத்திரத்தை சுற்றி போக சொல்லுகிறாங்களே அப்படின்னு. பதினாலாவது அதிகாரத்திலையும் அமலேக்கியரும் கானானியரும் பள்ளத்தாக்கிலே குடியிருக்கிறபடினால் நாளைக்கு நீங்கள் திரும்பி சிவந்த சமுத்திரத்துக்கு போகிற வழியாய் வனாந்திரத்துக்கு பிரயாணம் பண்ணுங்கள்னு சொல்லிட்டு அங்கேயும் கர்த்தர் சொல்றாரு. அந்த இடத்துலயும் ஜனங்கள் வந்து முறுமுறுக்கிறாங்க. நாங்க கானான்ல இந்த கானானை எங்களுக்கு நீ காட்டல, இந்த வனாந்திரத்துல எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, நாங்க எகிப்துல பாலும் தேனும் ஓ- எ- ஓடுற எகிப்துல இருந்து வந்தோம் அப்படியெல்லாம் அங்கேயும் ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. இப்பவும் கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் வழியா பிரயாணம் பண்ண போகிறதுனால அஹ் வழி நிமித்தம் இந்த ஜனங்கள் வந்து மனமடிவு பிடிக்கல இவங்களுக்கு, என்ன இப்படி சுத்தி போக சொல்றாங்க அப்படின்னு அவங்க முறுமுறுக்கிறாங்க. ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்திரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பா இருக்கிறது என்றார்கள். இப்போ இவர்களுக்கு இந்த மன்னா, காடை இதெல்லாம் இவர்களுக்கு இப்ப வெறுப்பா இருக்குது, வெறுப்பா இருக்கிறது என்றார்கள். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம். சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார். பதினான்காவது அதிகாரத்திலையும் நாற்பதாவது வசனத்துல அதிகாலமே அவர்கள் எழுந்திருந்து, ஜனங்கள் எழுந்திருந்து, நாங்கள் பாவம் செய்தோம், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள். இப்பமோ கர்த்தருக்கு நாங்க உங்களுக்கு விரோதமா, கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்தோம், இதெல்லாம் நீங்கும்படி செய்யுங்க அப்படின்னு இங்க கேக்குறாங்க. அங்க நாங்க வந்து உங்களுக்கு விரோதமா பாவம் செய்தோம், கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்தோம்னு சொல்லிட்டு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண இடத்துக்கு போவோம்னு ஏறி போறாங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்தபோது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். பத்தாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை மோவாபுக்கு நேராக பயணம் செய்தல். இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணப்பட்டு போய் ஓபேத்தில் பாளையம் இறங்கினார்கள். ஓபோத்திலிருந்து பிரயாணம் பண்ணி சூரியோதயத்திற்கு நேராய் மோவாபுக்கு எதிரான வனாந்திரத்தில் உள்ள அபாரீமின் மேடுகளில் பாளையம் இறங்கினார்கள். இவர்கள் இப்போ ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் சுற்றி முதல்ல ஓபோத்தில் பாளையம் இறங்குறாங்க. ஓபோத்திலிருந்து அபாரீமின் மேடுகளில் பாளையம் இறங்குகிறார்கள். அங்கே இருந்து பிரயாணப்பட்டு போய் சாரேத் பள்ளத்தாக்கில் பாளையம் இறங்கினார்கள். அங்கே இருந்து பிரயாணப்பட்டு போய் எமோரியரின் எல்லையிலிருந்து வருகிறதும் வனாந்தரத்தில் ஓடுகிறதுமான அர்னோன் ஆற்றுக்கு இப்புறம் பாளையம் இறங்கினார்கள். அந்த அர்னோன் மோவாபுக்கும் எமோரியருக்கும் நடுவே இருக்கிற மோவாபின் எல்லை. இந்த அர்னோன் ஆறு எமோரியரின் எல்லையிலிருந்து பாஞ்சு வருது, ஓடி வருது. இது வனாந்தரத்துல ஓடுது. இந்த ஆறு தான் மோவாபு புத்திரருக்கும் எமோரியருக்கும், மோவாபின் ராஜாவுக்கும் மோவாபின் மக்களுக்கும் எமோரியர் மக்களுக்கும் நடுவே இருக்கிற மோவாபின் எல்லை. அதனால் சூப்பாவில் உள்ள வாகேபும் அர்னோனின் ஆற்றுக்கால்களும் ஆர் என்னும் ஸ்தலத்துக்கு பாயும் நீரோடையும் மோவாபின் எல்லையை சார்ந்திருக்கிறது என்னும் வசனம் கர்த்தருடைய யுத்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. ஆர் என்னும் ஸ்தலத்துக்கு ஒரு நீரோட பாயுது. சூப்பாயில் உள்ள வாகேபுன்னு சொல்லக்கூடிய இடம், அர்னோனின் ஆற்றுக்கால்கள், இந்த அர்னோன் ரிவர்ல உள்ள கிளை நதிகள் எல்லாமே மோவாபின் எல்லையை சார்ந்திருக்கிறது. அங்கே இருந்து பேயேருக்கு போனார்கள். ஜனங்களை கூடி வரச் செய், அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று கர்த்தர் மோசேக்கு சொன்ன ஊற்றி இருக்கிற இடம் அதுதான். அப்பொழுது இஸ்ரவேலர் பாடின பாட்டாவது, ஊற்று தண்ணீரே பொங்கி வா, அதை குறித்து பாடுவோம் வாருங்கள். அந்த பேயேர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த பாட்டை பாடுறாங்க. ஊற்று தண்ணீரே பொங்கி வா, அதை குறித்து பாடுவோம். ஏன்னா கர்த்தர் அவர்களுக்கு தண்ணீர் ஊற்று கொடுத்த இடம் அதுதான். யாத்திராகமம் பதினைந்து ஒன்றிலையும் மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. அங்கேயும் ஜனங்கள் வந்து அந்த இஸ் எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை எல்லாம் கடந்து வந்த உடனே சந்தோஷத்துல அங்கேயும் பாட்டு பாடுறாங்க. இங்கேயும் அந்த ஊற்று, கர்த்தர் ஒரு ஊற்று தண்ணீரை கொடுத்த உடனே இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை புகழ்ந்து பாடுறாங்க. நியாயப்பிரமாணிக்கனின் ஏவுதலால் அதிபதிகள் கிணற்றை தோண்டினார்கள், ஜனத்தின் மேன்மக்கள் தங்கள் தண்டாயுதங்களை கொண்டு தோண்டினார்கள் என்று பாடினார்கள். அந்த வனாந்தரத்திலிருந்து மாத்தனாவுக்கும், மாத்தனாவிலிருந்து நகாலியேலுக்கும், நகாலியேலிலிருந்து பாமோத்துக்கும், பள்ளத்தாக்கிலுள்ள மோவாபின் வெளியில் இருக்கிற பாமோத்திலிருந்து எஷிமோனை நோக்கும் பிஸ்காவின் உச்சிக்கும் போனார்கள்.
இனி இருபத்தி ஓராவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் சீகோனும் ஓகும் தோற்கடிக்கப்படுதல். அப்பொழுது இஸ்ரவேலர் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பி, உமது தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும். நாங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் போகாமலும் துறவுகளின் தண்ணீரை குடியாமலும் உமது எல்லையை கடந்து போக மட்டும் ராஜபாதையில் நடந்து போவோம் என்று சொல்ல சொன்னார்கள். இதே மாதிரிதான் ஏதோமின் ராஜாவுக்கும் சொல்றாங்க. இது எண்ணாகமம் இருபதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இதே மாதிரிதான் அங்கேயும் ஏதோமின் ராஜாவின்ட்ட சொல்றாங்க. இங்க எமோரியரின் ராஜாவாகிய சீகோன் இடத்துல ஸ்தானாபதிகளை அனுப்பி சொல்றாங்க. சீகோன் தன் எல்லை வழியாய் கடந்து போக இஸ்ரவேலுக்கு உத்தரவு கொடாமல் தன் ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேலருக்கு விரோதமாக வனாந்தரத்திலே புறப்பட்டு யாகாசுக்கு வந்து இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினான். அங்க எண்ணாகம இருபது இருபத்தி ஒண்ணுல இப்படி ஏதோம் தன் எல்லை வழியாய் கடந்து போகும்படி இஸ்ரவேலருக்கு உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் இஸ்ரவேலர் அவனை விட்டு விலகி போனார்கள். அங்க வந்து அவன் யுத்தத்துக்கு வருவேன்னு சொன்னான். ப-, பலத்த கையோடு ஜனங்களோடு எல்லாம் வல்லமையா நான் யுத்தத்துக்கு வருவேன்னா, அதனால இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படியே அந்த இடத்தை விட்டு விலகி போனாங்க. இங்க வந்து இவன் யாகாசுக்கு யுத்தத்துக்கு வருகிறான், வந்து யுத்தம் பண்ணினான். இஸ்ரவேலர் அவனை பட்டய கருக்கினால் வெட்டி அர்னோன் தொடங்கி அம்மோன் புத்திரரின் தேசத்தை சார்ந்த யாப்போக்கு வரைக்கும் உள்ள அவனுடைய தேசத்தை கட்டி கொண்டார்கள். அம்மோன் புத்திரரின் எல்லை அரணிப்பானதா இருந்தது. இந்த எமோரிய ராஜாவாகிய இந்த சீகோனை தோற்கடித்து அவனை பட்டய கருக்கினால வெட்டி அர்னோன் தொடங்கி அம்மோன் புத்திரரின் தேசத்தை சார்ந்த யாப்போக்கு வரைக்கும் உள்ள அவனுடைய எல்லா தேசத்தையும் கட்டி கொண்டார்கள். அம்மோன் புத்திரரின் எல்லை அரணிப்பானதாக இருந்தது. இஸ்ரவேலர் அந்த பட்டணங்கள் யாவையும் பிடித்து எஸ்போனிலும் அதை சார்ந்த எல்லா கிராமங்களிலும் எமோரியருடைய எல்லா பட்டணங்களிலும் குடியிருந்தார்கள். எஸ்போனானது எமோரியரின் ராஜாவாகிய சீகோனின் பட்டணமாயிருந்தது. அவன் மோவாபியரின் முந்தின ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அர்னோன் வரைக்கும் இருந்த அவன் தேசத்தை எல்லாம் அவன் கையிலிருந்து பறித்து கொண்டான். இதுக்கு முன்னாடி இந்த எமோரியரின் ராஜா மோவாபியரின் முந்தின ராஜாவுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி அவன் கையில இருந்த அர்னோன் வரைக்கும் இருந்த எல்லா இடத்தையும் இவன் பறித்து கொண்டான். இந்த எமோரியன் ராஜா பறித்து கொண்டான். இப்போது இந்த எஸ்போன் வந்து இந்த எமோரியன் ராஜாவாகிய சீகோனின் பட்டணமா இருக்கிறது. அதனால கவி கட்டுகிறவர்கள் எஸ்போனுக்கு வாருங்கள், சீகோனின் பட்டணம் ஸ்திரமாய் கட்டப்படுவதாக. எஸ்போனிலிருந்து அக்கினியும் சீகோனுடைய பட்டணத்திலிருந்து ஜுவாலையும் புறப்பட்டு மோவாபுடைய ஆர் என்னும் ஊரையும் அர்னோனுடைய மேடுகளில் உள்ள ஆண்டவமார்களையும் பட்சித்தது.
ஐயோ மோவாபே, கேமோஷ் தேவனின் ஜனமே, நீ நாசமானாய். தப்பி ஓடின தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு சிறைகளாக ஒப்பு கொடுத்தான். மோவாப் ஜனங்கள் எந்த தெய்வத்தை வழிபடுறாங்கன்னு கேட்டா கேமோஷ். சோ அவர்கள் கேமோஷின் கேமோஷ் தேவனின் ஜனமே, கேமோஷ் தேவனை அவங்க வழிபடுறாங்க. அவர்களை எய்து போட்டோம். எஸ்போன் பட்டணம் தீபோன் ஊர் வரைக்கும் நாசமாயிற்று. மேதேபாவுக்கு சமீபமான நோப்பா பட்டண பரியந்தம் அவர்களை பாழாக்கினோம் என்று பாடினார்கள். இந்த இருபத்தி ஒன்னாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் இந்த யோ சீகோனும் யோகும் தோற்கடிக்கப்படுகிற காரியங்கள் தான் உள்ளது. இஸ்ரவேலர் இப்படியே எமோரியரின் தேசத்தில் குடியிருந்தார்கள். இந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை தோற்கடித்து பட்டய கருக்கினால் வெட்டி அவன் தேசத்தில் குடியிருந்தார்கள். எண்ணாகமம் பதிமூணு இருபத்தி ஒன்பதுல அமலேக்கியர் தென்புறமான தேசத்தில் குடியிருக்கிறார்கள். ஏத்தியரும் எபூசியரும் எமோரியரும் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். இந்த எமோரியர்கள் மலைநாட்டில் குடியிருக்கிறார்கள். இந்த எமோரிய ராஜாவை இப்போது தோற்கடித்து அவனுடைய பட்டணத்தை கட்டிக்கொண்டு அந்த தேசத்துல குடியிருக்கிறார்கள். பின்பு மோசே யாசேர் பட்டணத்துக்கு வேவு பார்க்கிறவர்களை அனுப்பினான். அவர்கள் அதை சேர்ந்த கிராமங்களை கட்டிக்கொண்டு அங்கே இருந்த எமோரியரையும் துரத்தி விட்டார்கள். பின்பு பாசானுக்கு போகிற வழியாய் திரும்பி விட்டார்கள். அப்பொழுது பாசான் ராஜாவாகிய ஓக் என்பவன் தன் சமஸ்த ஜனங்களோடும் அவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு எத்ரேக்கு புறப்பட்டு வந்தான். இப்ப இவங்க பிஸ்காவின் உச்சியில இருந்து இந்த காரியங்களை எல்லாம் செய்யறாங்க. திரும்ப இந்த எமோரிய ராஜாவை எல்லாம் துரத்தி அந்த பட்டணங்களை எல்லாம், யாசேர் பட்டணத்தை எல்லாம் பிடித்து அந்த கிராமங்களை எல்லாம் கட்டி கொண்ட பின்பு பாசான் தேசத்தின் வழியாட்டி இவங்க திரும்பி இந்த இடத்துக்கு வர்றாங்க. உடனே பாசாவின் ராஜாவாகிய அந்த ஓக் எல்லாரோட அவனோட சமஸ்த ஜனங்களோடும் அவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு எத்ரே அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்தான். கர்த்தர் மோசேயை நோக்கி, அவனுக்கு பயப்பட வேண்டாம், அவனையும் அவன் ஜனங்கள் எல்லாரையும் அவன் தேசத்தையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். எஸ்போனிலே வாசமாயிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு நீ செய்தபடியே இவனுக்கும் செய்வாய் என்றார். அந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை பட்டயக்கரக்கினால் வெட்டி போட்டார்கள். அதே போல இவனுக்கும் நீ செய்வாய் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே ஒருவரும் உயிருடன் மீதியாய் இராதபடிக்கு அவனையும் அவன் குமாரரையும் அவனுடைய சகல ஜனங்களையும் வெட்டி போட்டு அவன் தேசத்தை கட்டி கொண்டார்கள். அதே போல அந்த சீகோனை கொன்றது போல, பட்டயக்கருக்கினால் வெட்டது போல இவனையும் இந்த ஓக் என்கிற ராஜாவையும் அவனுடைய குமாரர்கள் அவனுடைய சகல ஜனங்களை எல்லாம் வெட்டி போட்டு அந்த தேசத்தை கட்டி கொண்டார்கள். இந்த அதிகாரத்துல இஸ்ரவேலர்கள் கானானியனாகிய ஆராத் ராஜாவையும் கானானியர்களையும் அவர்கள் பட்டணங்களையும் சங்காரம் பண்ணி அவ்விடத்திற்கு ஓர்மா என்று பேரிட்ட காரியம், கொள்ளிவாய் சர்ப்பங்கள் ஜனங்களை கடித்ததுனால இஸ்ரவேலருக்குள்ளே அநேகர் செத்து போனது, மோசே உடனே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்த காரியங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபை நோக்கி பயணம் செய்த காரியங்கள், எமோரியரின் ராஜாவாகிய சீகோன் யாகாசுக்கு வந்து இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினது, இஸ்ரவேலர்கள் சீகோனை பட்டய கருக்கினால் வெட்டி அவனுடைய தேசத்தை எல்லாம் கட்டிக்கொண்டு அங்கு குடியிருந்தது. இஸ்ரவேலர் யாசேர் பட்டணத்திலிருந்த எமோரியரையும் துரத்தி விட்டது. பாசான் ராஜாவாகிய ஓக் என்பவன் தன் சமஸ்த ஜனங்களோடும் இஸ்ரவேலர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு எத்ரேயிக்கு புறப்பட்டு வந்தது. இஸ்ரவேலர்கள் ஓகையும் அவன் குமாரரையும் அவனுடைய சகல ஜனங்களையும் வெட்டி போட்டு அவன் தேசத்தை எல்லாம் கட்டி கொண்டது. இந்த காரியங்களை எல்லாம் இந்த அதிகாரத்தில் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாக்க கடவர். கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து இன்னும் உங்கள் மூலமாக அநேகர் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ளும்படி கிருபை செய்வாராக. ஆமென்.